பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய், விடுபட்ட மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, மாணவ மாணவிகளுக்கு தரமான லேப்டாப் என தேர்தல் களத்திற்கு முந்தி செல்கிறார் ஸ்டாலின். நூத்தி எண்பது தொகுதிகளில் எழுச்சி பயணம் செய்த ஒரே அரசியல் தலைவர் எடப்பாடி. கூட்டணி கட்சிகளை எப்படி டீல் செய்ய வேண்டும் என்பதை புதிய பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி. திருச்சிக்கு நேரிலே செல்லாமலேயே தனது சகாக்களை அனுப்பி கூட்டணி கணக்குகளை தெல்ல தெளிவாக முடித்து விட்டதாகவும் அதன் அடிப்படையிலேயே அன்புமணியோடு தேர்தல் கூட்டணி கையெழுத்தாகும் நிலையில் உறுதியாகி இருக்கிறது. டெல்லி சென்று பாஜகவின் கூட்டணி கணக்குகளையும் இன்றோ நாளையோ முடித்து விடுவார் எடப்பாடி என்பதும், விஜய் மற்றும் சீமான் தேர்தல் விளையாட்டுகளும் என்னென்ன என்பதிலும் மாறி வரும் கூட்டணி கணக்குகளை தெல்ல தெளிவாக இன்று பார்க்கலாம் வாருங்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழக தேர்தல் களத்தில் முந்திச்செல்லும் ஸ்டாலின், வேகம் எடுத்த எடப்பாடி, மாறும் கூட்டணி கணக்குகள் என இந்த வாரம் முழுவதுமே தமிழக தேர்தல் கூட்டணி கணக்குகள் மாறிக்கொண்டும் மெருகேறிக்கொண்டும் இருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அதன் கூட்டணி கட்சிகளை தக்க வைத்துக் கொள்வதில் தேர்ந்த அரசியல்வாதியாக ஸ்டாலின் இருக்கிறார். திமுக கூட்டணியில் இப்பொழுது இருக்கும் கட்சிகளில் congress கட்சியை தவிர வேற எந்த கட்சியும் திமுக விட்டு போவதாக இல்லை என்ற உறுதியோடு அவர்களோடு பயணிக்கிறார்கள். தமிழகத்தில் congress கட்சியில் யார் யாருக்கெல்லாம் சீட்டு கிடைக்காது என்று இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் காங்கிரசின் தொண்டர்கள் என்ற போர்வையிலும் காங்கிரசின் முக்கிய தலைவர்கள் என்ற போர்வையிலும் திமுகவிடம் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிக சீட்டு வேண்டும் என்று ஊடக வாயிலாக திமுகவை கேள்விக்கணைகளால் தொடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நான் பேசக்கூடிய இடம் டெல்லி தலைமையிடம் மட்டுமே, இங்கு இருப்பவர்களிடம் நாம் பேச தயாராக இல்லை. திமுக கூட்டணி என்பது ஒரு வெற்றி கூட்டணி. அந்த ஃபார்முலாவின் படி கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் புதியதாக கமலின் கட்சி இணைந்துள்ளது. அதுவும் இல்லாமல் தேமுதிகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் தலைமையிலாக ஒரு குழு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்ற கணக்கை எல்லாம் போட்டு வைத்துக் கொண்டு டெல்லியிடம் பேசிக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் என்ற தகவல் உறுதியாக தெரிகிறது. அதையெல்லாம் தாண்டி, கூட்டணி கணக்குகளெல்லாம் தாண்டி ஸ்டாலின் மூன்று திட்டங்களை இந்த வாரம் அறிவித்திருக்கிறார். அது மக்களிடையே மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அவருக்கு. முதலாவதாக, கடந்த ஆண்டு பொங்கல் தொகை எதுவும் மக்களுக்கு வழங்காத நிலையில் கடும் கண்டனங்கள் எழுந்தது. இப்பொழுது கை நிறைய மூவாயிரம் ரூபாயும் பொங்கல் பொருட்களையும் அள்ளி கொடுக்கிறார் ஸ்டாலின். இது தேர்தலுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என திமுகவினர் கூறினாலுமே கூட முழுக்க முழுக்க தேர்தல் கணக்கு தான் இது. இது ஒவ்வொரு வீட்டிலும் இந்த மூவாயிரம் ரூபாயும் பொங்கல் பரிசும் திமுகவுக்கு சாதகமான அலையை வீச தொடங்க போகிறது. இதற்கடுத்த ஒரு திட்டம் என்னவென்றால், மகளிர் உரிமை தொகையில் விடுபட்டவர்களுக்கு உரிமை தொகையை வழங்கும் திட்டத்தை சேர்க்கிறார். இதுவும் தமிழகத்தில் ஆங்காங்கே சிறு சிறு சலசலப்புகள் இருந்து வந்த பிரச்சனையை முழுவதுமாக தீர்த்து வைக்கிறார். இது ஸ்டாலினின் முழு அடையாளமான திட்டம். இந்தியா முழுவதுமே இது கொடுக்க முடியாது என்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் கூறிய இந்த நிலையில் நான் கொடுப்பேன், அதற்கான திட்டம் என்னிடம் இருக்கிறது என்று ஆணித்தரமாக கடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலின் அவர்கள் எடுத்து வைத்ததை மக்கள் நம்பினார்கள், வாக்களித்தார்கள். நம்பிய மக்களுக்கு செய்து காட்டினார். யாரெல்லாம் கொடுக்க முடியாது என்று கூறினார்களோ அவர்களையும் அகில இந்திய அளவில் அடுத்தடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலினின் திட்டத்தை கொடுக்க வைத்ததுதான் ஸ்டாலினின் வெற்றி. அதே போன்று அடுத்ததாக லேப்டாப் வழங்கும் திட்டம் மாணவ மாணவிகளிடம் மிகப்பெரிய எழுச்சியும் வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. அதிலும் லேப்டாப்பின் தரம், அந்த வெளியீட்டு விழா நடத்திய நிகழ்ச்சியின் தரம் இரண்டும் தமிழகம் தழுவிய அளவில் திமுகவுக்கு மிகப்பெரிய அலையை உருவாக்கி இருக்கிறது. இந்த மூன்று திட்டங்கள் மூலமாக தமிழகத்தில் தேர்தல் களத்திற்கு முந்தி சென்று கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் என அனைத்து ஊடகவியாளர்களும் அரசியல் பார்வையாளர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட எடப்பாடி முதல் முதலாக தமிழகம் தழுவிய அளவில் நூத்தி எண்பது தொகுதிகளை சுற்றி வந்துள்ள ஒரே தலைவர் தமிழக அரசியல் தலைவர்களில் எடப்பாடி தான். செல்லும் இடமெல்லாம் எழுச்சி பயணத்தில் மக்கள் அலையலையாய் வந்தனர். அதிலும் இரண்டு நாட்களுக்கு முன்பாக சேலத்தில் நடந்த மிக பிரம்மாண்டமான கூட்டமும் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற மகளிர் அணி கூட்டமும் அதிமுகவின் வாக்கு வங்கி அவர்களிடமே உள்ளது, அதுவும் எடப்பாடியிடம்தான் இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக ஊடகங்களுக்கு எடுத்துரைத்தார் எடப்பாடி. அமித்ஷா வந்தார், பொங்கல் விழா கொண்டாடினார். அமித்ஷாவோடு எடப்பாடிக்கு என்னென்ன பேசி முடிக்கப்பட வேண்டுமோ அனைத்தையும் திருச்சியில் லாவகமாக வேலுமணியை வைத்து திறம்பட பேசி முடித்து விட்டார் எடப்பாடி. அதிலும் அமித்ஷா வந்த மீட்டிங்க்கு செல்லாமல் அமித்ஷா மீட்டிங்கை விட பன்மடங்கு அதிக அளவிலான கூட்டத்தை சேலத்தில் கூட்டி மாநில கட்சியான அதிமுகவுக்கு உள்ள பலம் என்ன, எனது தலைமையில் எப்படி கட்சியினர் கட்டுக்கோப்பாகவும் எழுச்சியோடும் இருக்கிறார்கள் என்பதை அமித்ஷாவுக்கு பாடம் எடுப்பதற்காகவே சேலத்தில் மிக பிரம்மாண்டமாக கூட்டம் கூட்டியிருக்கிறார் எடப்பாடி. இதையெல்லாம் தாண்டி பிஜேபியோடு முடிச்சிருந்தாலுமே கூட ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை கட்சியில் இணைப்பதற்கான எடப்பாடியின் திட்டத்தை அமித்ஷாவிடம் கொடுத்து அதற்கும் ஒப்புதல் வாங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக இன்று அன்புமணியோடு பேசி முடித்து தேர்தல் கூட்டணி உறுதி செய்து விட்டார் எடப்பாடி. இன்று இரவோ அல்லது நாளையோ டெல்லி சென்று திருச்சியில் பேசி முடிக்கப்பட்ட பாஜகவுக்கான கூட்டணி தொகுதிகளை கையெழுத்திட்டுடுவார் எடப்பாடி என்ற தகவலும் வந்திருக்கிறது. அப்படி பார்த்தால் ஒட்டுமொத்தமாக பிரச்சாரத்தை முடித்துவிட்டு தேர்தல் கணக்குகளையும் கூட்டி கழித்துக் கொண்டிருக்கக்கூடியதில் வேகம் எடுத்துதான் இருக்கிறார் எடப்பாடி என்பதும், அரசியல் நடவடிக்கைகளில் தேர்தல் கணக்குகளை தெல்ல தெளிவாக விளையாண்டு கொண்டிருக்கிறார் எடப்பாடி என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இதற்கு அடுத்ததாக விஜய் அவர் கூட்டணி ஆட்சி என்ற ஒரு தீயை பத்த வைத்து அதிமுக திமுக இரண்டு கூட்டணிகளுக்குமே சிம்ம சொப்பனமாக விஜய் இருந்து வருகிறார். அவர் செல்லும் இடமெல்லாம் மிகப்பெரிய அலை. திமுக அதிமுகவில் பதவி கிடைக்காதவர்கள் அல்லது சீட்டு கிடைக்காது என்று இருப்பவர்கள் எல்லாம் விஜயின் பக்கம் சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். காங்கிரசும் தங்கள் பக்கம் வந்துவிடும் என சித்து விளையாட்டுகளை ஆடிக்கொண்டிருக்கிறார் விஜய். சீமான் தனிக்காட்டு ராஜாவாக வேட்பாளர்களை அறிவித்துவிட்டு தேர்தல் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். தமிழக தேர்தல் களம் இன்னும் ஓரிரு நாட்களில் முடிவாகி பொங்கலுக்கு முன்பாகவே இரண்டு கூட்டணிகளும் தொகுதி உடன்படிக்கை வரை சென்றுவிடும் வாய்ப்புகள் இருப்பதாக இன்றைய தேதியில் வேகம் எடுத்திருப்பதாகவே தெரிகிறது. பார்க்கலாம் தேர்தல் கூட்டணி கணக்குகள் என்னென்னவாக இருக்க போகிறது, இதில் யாருக்கு எத்தனை செல்லும், கடந்த தேர்தலை விட யாருக்கு அதிகமாக கிடைத்திருக்கிறது, அதற்கான காரணம் என்ன என்பதையெல்லாம் அலசி ஆராய்வோம் பாருங்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.